அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சல கணபதியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒரு நண்பர் நமக்கு ஃபோன் பண்ணாங்க காலையில். ஃபோன் பண்ணி, சார் பிறந்த நேரத்தில் எங்கள் வீட்டில் வந்து ஒரு டைம் சொல்கிறாங்க, நான் ஒரு டைம் வச்சுருக்கேன். இப்போ வந்து எங்கள் அம்மாவும் சரி இந்த நேரம் தான் பிறந்த அப்படின்னு ஒரு டைம் சொல்கிறாங்க. இது சரியா தப்பான்னு தெரியல. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு நேரத்தை வச்சுருக்கிறேன், அந்த நேரத்துக்கு பார்த்தா என்னுடைய ஜென்ம லக்கணம் மாறுபடுது. அம்மா சொல்கிற நேரத்துக்கு பார்த்தா அது ஒரு லக்கணமாக மாறுது. நான் இப்போ எதை சார் எடுக்க அப்படின்னு ஃபோனில் கேட்டாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, அம்மா சொன்ன அந்த பிறந்த நேரத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன். அப்புறம் அவங்க சொன்னாங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து அந்த ஜாதகத்தை பதிவிடுறேன், சரிங்களா, பார்த்துக்கோங்க. அம்மா சொன்ன நேரத்தின்படி அவருடைய இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் அப்படிங்கிறது விருச்சிகம் போகுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய அட்சய லக்னம் பற்றி மென்பொருள் என்ன காமிக்குது அப்படின்னா கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் பாதம்னு காமிக்குது. அப்புறம் நம்ம இப்போ இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னோம்னா, இந்த பிரபஞ்ச சக்தி கோச்சாரம் அப்படிங்கிறது மூலமாக நமக்கு வந்து தெளிவாக உணர்த்தும் என்னென்ன செயல் எப்படி எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத. அதன் அடிப்படையில் இன்னைக்கு கோச்சார கிரகங்கள் அப்படிங்கிறதுல முக்கியமாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் அப்படின்னு வந்து ரிஷபத்தில் போயிட்டு இருக்காரு. அப்படின்னா விருச்சிக அட்சய லக்னத்திற்கு இரண்டு ஐந்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் ஏழாம் இடத்துல போயிட்டு இருக்காரு. முக்கியமாக கடந்த இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இந்த மாதம் முடிகிற வரைக்கும், சரிங்களா, இப்போ நமக்கு நவம்பர் வருது, இந்த நவம்பர் முடிகிற வரைக்குமே இவர் வந்து இரண்டு அப்படிங்கிற குடும்பம் சார்ந்த, ஐந்துங்கிற குலதெய்வம் சார்ந்த, ஏழு அப்படிங்கிற நண்பர்கள் கூட போகணும் அப்படிங்கிறதும், அப்படின்னா நண்பர்கள் தொடர்பு அதீதமாக இருக்கணும் அப்படிங்கிற பிராப்தம், அது அளவுக்கு அதிகமான நண்பர்கள், சரிங்களா. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் இந்த ஒரு காலமாக நீங்கள் வந்து நட்பு வட்டாரம் அதிகமாக இருந்ததா, பழைய பால்ய நண்பர்கள் யாராவது பார்த்தீங்களா அப்படிங்கிறப்ப, சார் ஆமாம் சார், தீபாவளி நெருங்கி வந்த காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்குமே பார்த்தீங்கன்னா என் உடன் படித்த, பள்ளிக்கூடத்தில் படித்த, கல்லூரியில் படித்த மற்ற சக நண்பர்களை வந்து நான் சந்திப்பான வாய்ப்பு உள்ளது அதீதமாக இருந்தது. யாரோ ஒரு ஃப்ரெண்டு என்னை வந்து பார்த்துட்டே இருக்காங்க, எனக்கே இது ஆச்சரியமாக இருந்தது அப்படின்னு சொன்னார். அப்படின்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் இந்த ஜாதகருக்கு கேட்டை மூன்று அப்படிங்கிற உறுதிப்படுத்துறாரு, சரிங்களா. அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்றைய கோச்சார இதுன்படி நான் அந்த ஸ்கிரீன்ஷாட் பின்னாடி அனுப்புகிறேன், சரிங்களா. புதன் பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா விருச்சிக அட்சய லக்னத்திற்கு விருச்சிகத்தில் இருக்கிறாரு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கேட்டை மூன்று அப்படின்னு இயங்குறாரு. அப்படின்னா இந்த புதன் பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா எட்டு பதினொன்று அப்படிங்கிற ஆதிபத்தியம் கொண்டவர். அப்படின்னா லக்னத்தில் நிற்கிறாரு. எட்டுன்னா பிரச்சனைங்க, பதினொன்னா சந்தோஷங்க, எதிர்பாராத திடீர் சந்தோஷங்கள் அப்படிங்கிறத வந்து இவருக்கு கிடைக்கணும். ஒரு சில பிரச்சனைகளையும் ஜாதகர் வரணும் அப்படிங்கிறதும். லக்னத்துல புதன் இருக்கிறாரு, எட்டாம் அதிபதி. அப்படின்னா லக்னம்னா தலைங்க, அதீதமான தலை வலிக்கணுங்கிற பிராப்தம். அதாவது புதன்னா நரம்பு மண்டலம், சரிங்களா. அப்படின்னா தலையில் உள் செல்கின்ற நரம்பு மண்டலத்தில் ஒரு சில ட்ரபுள் இருக்கணும், பிரச்சனை இருக்கணும், பிராப்தம். உங்களுக்கு அப்படி ஏதாவது மூணு நாளாக தலைவலிக்குதா அப்படின்னு கேட்டேன். முக்கியம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, சரிங்களா? செவ்வாய்க்கிழமை நேற்று வரைக்கும். ஆனால் இப்போ கிளியராக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஆமாம் சார், ஞாயிறு திங்கள் அதிகமாக வலி வேதனை இருந்தது, செவ்வாய்க்கிழமை பரவாயில்ல. அதே மாதிரி பிரச்சனை நீ தேடி வருவதை நான் உணர்ந்தேன், சம்மந்தமில்லாத பிரச்சனைகள் வந்தது, அதை நான் உணர முடிஞ்சது அப்படின்னு சொன்னார். சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா நேற்றைய கோச்சார சந்திரன் புனர்பூசம் அப்படின்னு நட்சத்திரத்தில் போய்கிட்டு இருந்தார் நேற்று. சரிங்களா? அப்போனா இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து புதன்கிழமை இருக்குது, நேற்று செவ்வாய்க்கிழமை. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இந்த புதன் என்ன ஆதிபத் சாரி இந்த திங்கள் சந்திர பகவான் என்ன ஆதிபத்தியம் பெற்றவர் அப்படின்னா ஒன்பதாம் ஆதிபத்தியம் பெற்றவர். யாருக்கு? விருச்சிக அட்ச லக்னத்திற்கு ஒன்பதாம் ஆதிபத்தியம் பெற்றவர். அவர் எங்கே போய்கிட்டு இருந்தாருன்னா மிதுனத்தில் போய்கிட்டு இருந்தார். அப்போனா ஒன்பதுக்கு பன்னிரெண்டு, ஏஎல்பிக்கு எட்டு. அப்போனா நேற்று நீங்கள் உங்கள் அப்பாவோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் நேற்று மத்தியானத்துக்கு மேலே இருந்ததா? அப்பா சொல்ல நீங்கள் ஏற்றுக்கிட மாட்டீங்க. அதே நேரத்தில் உங்களுடைய தொடை வந்து வலிக்கணுங்கிற பிராப்தம் இருக்கும், தொடை நரம்புகள் ஏதாவது வலிச்சதா, தொடை வலிச்சதா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் சார் வலிச்சது அப்படின்னாரு. தொடை வலித்ததற்கு இன்னொரு காரணமும் உண்டு. என்ன காரணம்னா கோச்சாரத்தில் செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் ஒன்று ஆறுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். அவர் வந்து லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற கடகத்தில் வந்துக்கிட்டு இருக்கிறாரு இருக்கிறாரு. நேற்று வந்து பூசம் மூணு அப்படிங்கிறத வந்து ட்ராவலிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. சரிங்களா? அப்படிங்களா சின்ன சின்ன தொடை நரம்புகள் சார்ந்த வலிவேதனைகள், ரத்தம் சம்பந்தமான வலிவேதனைகள் இப்படி இருக்கிறதுக்கு பிராப்தம் இருக்குது. அப்படின்னா கோச்சார கிரகத்தில் நம்ம எதை எதை எடுத்துக்கிட்டோம்? இரண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதிக்கு ஆதிபத்தியம் பெற்ற குருவை எடுத்தோம், புதனை எடுத்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வேற யாரை எடுத்தோம்? நம்மளுடைய சந்திரபான் எடுத்து மூன்று கிரகங்களை வச்சு கேட்குறப்ப அவங்க கரெக்டாக இருக்கிறாங்க. இது போக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சுய ஜாதக சார்ட் இப்போ பின்னாடி போடுறேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகருக்கு ஐந்தாம் இடத்துல ராகுவும், சரிங்களா, பதினொன்றாம் இடத்துல கேதுவும் இருந்தாங்க. ஐந்து அப்படின்னா ஆள் மனம். சரிங்களா? ராகு அப்படின்னா சினிமா துறை. சரிங்களா? அப்போனா சினிமா துறை சம்பந்தமான எண்ணங்கள் உங்களுக்கு ஏதாவது உண்டா அப்படின்னு. அவர் ஏற்கனவே சினிமா துறையில் வேலை பார்த்தவர் தான். அப்படிங்கிறப்ப இப்போ அது சார்ந்த நிகழ்வு உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு தகவல் உங்களுக்கு வந்ததா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா கோச்சார ராகு எங்கே இருக்காரு? மீனத்துல தான் இருக்கிறாரு, இருக்கிறாருல. இப்போ அவங்க சுய ஜாதகத்துலேயும் ராகு அங்கே தான் இருக்கிறார். அப்படி கேட்கும்போது அவர் என்ன சொன்னார், ஆமாம் ஒரு நண்பர் வந்து ஒரு சினிமா படம் எடுக்க போகிறேன் அப்படிங்கிறேன், கேமரா நீ தான் பண்ணணும் அப்படின்னு என்னை கேட்டுக்கிட்டாரு. நான் ஒன் மந்த் கழிச்சு ஷூட்டிங் ஆரம்பிப்போம், அதனால் நீங்கள் அதில் கலந்துக்கிடணும் அப்படின்னு அவங்க ஒரு ரெக்வெஸ்ட் பண்ணாங்க. நானும் பேசிக்கிட்டேன். எனக்கு இது ஆச்சரியமாக இருக்குது சார், எப்படி சார் இவ்வளோ தான் கனெக்ட் பண்ணி சொல்கிறீங்க அப்படின்னாங்க. சரிங்களா? ராகு பாம்பு அப்படின்னா பாம்பு என்ன செய்யும்? அது டஷ்னு படம் எடுக்கும். அதுபோல் ராகுவின் காரகத்துவம் படம் எடுத்தல். இவர் ஏற்கனவே கேமரா சம்பந்தமான தொழில்நுட்பம் தெரிஞ்சவர் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? அப்படின்னா இது அனைத்தையும் கனெக்டிவிட்டி பண்ணி பார்க்கும் பொழுது தன் தாய் கொடுத்த எப்படி நேரம் சரியாக இருக்கிறது என்பதை இந்த பிரபஞ்சமோ அவருடைய சுய ஜாதகமும் உணர்த்துது. இது போக அவருக்கு வந்து இது திருமணத்திற்கான காலமாக போகுது. கேட்டை மூணு அப்படின்னால திருமணம் சம்பந்தமான வரன்கள் வந்து நிறையா வரும். ஏன்னா இரண்டு ஐந்து ஆதிபத்தியம் பெற்ற நம்மளுடைய குரு பகவான் கோச்சாரத்தில் ஏழில் போகிறாரு. அப்போல்லாம் பெண்கள் சார்ந்த வரன்கள் நிறையா உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும் அப்படின்னு. ஆமாம் சார், எப்படி சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னாங்க. இது எல்லாமே எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா கற்றுக் கொடுத்த வித்தைகள் அப்படிங்கிறத நம்ம வந்து உணர சொல்கிறோம். சரிங்களா? அப்புறம் ஏஎல்பி அப்படிங்கிறதுல வந்து நம்ம வந்து ஜாதகத்தை வச்சுக்கிட்டும் பலன் சொல்ல முடியும். இன்றைக்கி நடப்பு கோச்சாரத்தை வச்சுக்கிட்டோம், இந்தந்த கிரகம் இந்தந்த இடத்துல போகிறாங்க, இந்தந்த நட்சத்திர பாதத்தில் போகிறாங்க, அப்போனா பல்லாங்குழியில் முத்துக்களை போடுவது போல் இந்தந்த செயலை செஞ்சுக்கிட்டே போவாங்க அப்படின்னு நம்ம பார்த்து சொல்லக்கூடிய அற்புதமான ஜோட முறையை உருவாக்கிய எங்களோட ஆசிரியர் உயர்திரு பொதுவுடைமூர்த்தி ஐயாக்கு நன்றி சொல்கிறோம். எங்கள் ஊரில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, மரத்துக்குள்ளே உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். அதனால் வீடியோ கொஞ்சம் இப்படி வாயிட்டு சொல்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அனைவரும். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.